வாஷிங் மிஷினில் துணிகளை துவைத்தாலும் அழுக்கு அப்படியே இருக்கா? நீர் வெளியேறும் பகுதியை பார்த்தீர்களா? வாஷிங் மிஷின் வாங்கிய புதிதில் துணிகள் எவ்வளவுதான் அழுக்காக இருந்தாலும் ஒரு துளி கூட இல்லாமல் அகற்றிவிடும். ஆனால் நாளடைவில் துணிகளில் அழுக்கு போகாமல் இருப்பதோடு துணிகளின் நிறமும் மங்க ஆரம்பிக்கும். இதற்கு நீங்கள் ஒரு மாதத்திற்கு ஒரு தடவை உங்கள் வாஷிங் மிஷினை கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் கவனிக்காமல் போவதுதான். சில முக்கியமான பராமரிப்பு வழிமுறைகளை கடைபிடிப்பது அவசியம். இல்லையெனில் திடீர் பழுதுகள், அதிக சர்வீஸ் செலவுகள் போன்ற பிரச்சனைகள் உருவாகி இயந்திரத்தின் ஆயுட்காலம் குறைந்துவிடும். மெஷினின் கொள்ளளவை கவனிக்காமல் ஒரே நேரத்தில் அதிக துணிகளை நிரப்புவது மிகப்பெரிய பிழையாகும். இது ட்ரம் மற்றும் மோட்டாரில் அதிக அழுத்தத்தை ஏற்படுத்தி அவை பழுதடைய செய்யும். குறிப்பிட்டுள்ள கொள்ளளவுக்கு உட்பட்ட துணிகளை மட்டுமே துவைக்க வேண்டும். இது இயந்திரத்தின் செயல்திறனை நிலைநிறுத்தும். ஒவ்வொரு முறை துவைத்த பிறகும் மெஷினின் உட்பகுதி மற்றும் வெளிப்புறத்தை உலர்ந்த மென்மையான துணியால் துடைத்து சுத்தம் செய்ய வேண்டும். ஈரப்பதம் உள்ளே நீடித்தால் துர்நாற்றம் மற்றும் பூஞ்சை ஏற்படும். மேலும் சோப்பு துகள்கள், அழுக்குகள் தேங்குவதை தடுக்கும். துவைத்ததும் மெஷினின் கதவை சிறிது நேரம் திறந்தவாறு வைத்தால் காற்றோட்டம் ஏற்பட்டு உட்புற பகுதி உலர்ந்து சுகாதாரமாக இருக்கும். துணிகளிலிருந்து வரும் தூசி, அழுக்குகள், சிறு சிறு துகள்கள் தடுத்து நிறுத்தும் லிண்ட் ஃபில்டரை பராமரிப்பது மிக முக்கியமான ஒன்று. இதை குறைந்தபட்சம் மாதத்திற்கு ஒரு முறை சுத்தம் செய்ய வேண்டும். இல்லையெனில் நீர் வெளியேறும் பகுதியில் அடைப்பு ஏற்பட்டு துவைக்கும் தரம் குறையும் அபாயம் உள்ளது. இதனால் இயந்திரம் அதிக ஒலியுடன் இயங்கவும் செய்யும். மின்சாரம் தடைபடும் பொழுது மெஷினின் ஆன் நிலையில் இருந்தாலும் உடனடியாக மெயின் சுவிட்ச் மற்றும் மெஷின் பட்டன்களை ஆஃப் செய்ய வேண்டும். மின்சாரம் திரும்ப வரும் பொழுது ஏற்படும் அதிரடி மின்சாரம் எலக்ட்ரானிக் சர்க்கியூட்டுகளை சேதப்படுத்தும் சாத்தியம் அதிகம். இந்த சிறிய கவனம் பெரிய பழுதுகளை தவிர்க்க உதவும். அதிக நீர் அல்லது அதிக கலவைகள் கொண்ட நீர் பயன்படுத்தப்பட்டால் ட்ரம் மற்றும் பைப் பகுதியில் அழுக்குகள் தேங்கும். இதனால் இயந்திரத்தின் செயல்திறன் குறையும். இதை தடுப்பதற்காக வெந்நீரில் வினிகர் அல்லது பேக்கிங் சோடா சேர்த்து மாதத்திற்கு ஒரு முறை ட்ரம் கிளீனிங் செய்வது உகந்தது. இது உட்புற பகுதிகளை சுத்தமாகவும் பாதுகாப்பாகவும் வைத்திருக்கும். மெஷின் வைக்கப்படும் இடமும் மிக முக்கியமான ஒன்று. அன்ஈவன் சர்ஃபேஸில் வைப்பது அதிர்வு, சத்தம் ஆகியவற்றை ஏற்படுத்தி மெக்கானிக்கல் பகுதிகளில் அதிக அழுத்தத்தை ஏற்படுத்தும். மேலும் ஈரப்பதம் அதிகமான இடத்தில் வைப்பது உலோக பகுதிகளில் துருவை உருவாக்கும். எனவே சரியான தரையில் காற்றோட்டமுள்ள இடத்தில் வைத்திருக்க வேண்டும். சரியான பராமரிப்பு முறைகளை தொடர்ந்து பின்பற்றினால் வாஷிங் மிஷின் பல ஆண்டுகள் சீராகவும் திறம்படவும் செயல்படும். சிறிய கவனக்குறைவால் பெரிய சேதம் ஏற்படக்கூடும் என்பதை கருத்தில் கொண்டு தகுந்த பராமரிப்பை வழங்குவது அவசியம்.